கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னத்தோடும் உங்களை சந்திக்க நாங்கள் விரும்புகின்றோம்.
with the presence of the Holy Spirit, we are happy to meet you through this online.
அவரோடு இணைந்து சந்தித்தால்தான் நாம் யாவருக்கும் விடுதலை.
When we unite with God and meet you only, we shall have that liberty in our life.
எந்த மனிதனாலும் யாருக்கும் எந்த விடுதலையும் பெற முடியாது.
No man can able to deliver another man.
ஆனால் வேதம் சொல்கிறது, குமாரன் விடுதலையாக்கினால்
But Bible says, if the Son sets you free,
மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
you shall be delivered indeed.
ஆவியானவர் எங்கு உண்டோ
Where the Spirit of God is,
அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம்.
there is liberty.
அதனால் தெளிவாயிருப்போம்.
So let's be in a clarity.
தேவன் ஒருவர்தான் நம்மை விடுவிக்க முடியும்.
God is the one who can able to deliver us.
தேவன் ஒருவர்தான் நமக்கு அற்புதம் செய்ய முடியும்.
God is the one who can able to do miracle in our lives.
அதனால் தேவனை சார்ந்து வாழ நம்ம ஒப்புக் கொடுப்போம்.
So let us lean on God to surrender our lives.
ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி பார்ப்போம்.
In our day-to-day life, remember about God.
ஏனென்றால் நேற்று நாம் தியானித்த வண்ணமாக
Because as we look on yesterday,
தேவன் தூரத்திலிருந்து நம் நினைவுகளை அறிந்தவராய் இருக்கிறார்.
God is the one who remembers us from far.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் எவனோ
Whoever loves God,
அவனை அறிந்தவராய் இருக்கிறார்.
God knows him.
அவன் தேவையெல்லாவற்றையும் சந்திப்பதிலே கவனமுள்ளவராய் இருக்கிறார்.
He is very careful to meet his, it all needs.
அவர் நம்முடைய வாழ்விலே நன்மை செய்ய விரும்புகிறார்.
In our lives, He wants to give a good thing in our lives.
இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக
In this time also, let's meditate on God's word.
ஒன்று யோவான் எழுதின புத்தகம்
The book of First John,
ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
chapter five, verse three.
நாம் தேவனுடைய கற்பனையை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம்.
For,
அவருடைய கற்பனை பாரமானவைகள் அல்ல.
for loving God is keeping His laws, and His laws are not hard.
நாம் தேவனுடைய கற்பனையை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம்.
For loving God is keeping His laws.
நம் கையிலே கொடுக்கப்பட்ட இந்த சத்தியத்தை,
We have a Bible in our hands, God's word.
வேத வார்த்தைகளை கைக்கொள்வதுதான்
When we observe God's word,
அவரிடத்தில் அன்பு கூறுவதற்கான ஒரு காரியமாக இருக்கிறது.
that shows we are loving God.
அன்பு கூற ஆரம்பிப்போம் என்று சொன்னால்
When we started to love God,
அவருடைய கற்பனைகள் பாரமான அல்ல.
His laws are not hard for us.
ஒரு குழந்தையிடத்திலே பெற்றோர் பாரமானதை கொடுக்க மாட்டார்கள்.
No parents will give a hard thing to his own child,
ஏனென்றால் அந்த குழந்தை அந்த பாரத்தை சுமக்க முடியாது.
because that child cannot able to handle it.
அது அந்த பெற்றோருக்கு நன்றாய் அறிவார்கள்.
That parents very much know about the thing.
அதுபோல் வேத வசனமும் அவருடைய கற்பனையும் பாரமானவைகள் அல்ல.
The same wise, God's word also, His laws also. It is not a very hard.
நம்மால் செய்ய முடியும்.
We can able to observe.
அவர் சொல்கிற வார்த்தை நம்மால் நம் வாழ்க்கையிலே காண்பிக்க முடியும்.
We can able to perform what God says in our life.
கடினமானதையும் தெய்வம் நமக்கு சொல்பவர் அல்ல.
God is not the one who says a difficult thing on you.
கடினமான காரியத்தை நமக்கு தேவன் உரைப்பவரும் அல்ல,
God doesn't say a very difficult thing to us.
பாரமானவைகள் அல்ல என்று பார்க்கிறோம்.
Bible says it is not very hard.
அன்பு கூறுகிற மக்கள் வாழ்க்கையிலே
People who are loving God in their lives,
எதையும் ஏற்றுக்கொள்ள முடியும்,
they can able to accept anything.
எதையும் சகித்துக் கொள்ள முடியும்,
They can able to tolerate anything.
எதையும் பொறுத்து கொள்ள முடியும்,
They can able to patiently wait for anything.
எதையும் சந்திக்க முடியும்.
They can able to meet anything.
அன்பு கூறுகிற மக்கள்தான் தெய்வ சமூகத்திலே ஜெயத்தை பெற முடியும்.
Loving people, they can able to receive victory in God's presence.
நாம் அதிகமாக தெய்வ சமூகத்தில் அன்பு கூறுவோம்.
So let us love Lord in His presence.
அன்பு கூற அன்பு கூற
When we started loving God more and more,
அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல.
we can able to observe God's law. It is not very hard.
நம் வாழ்க்கையிலே எல்லாம் லேசாய் கடந்து போக முடியும்.
Many things will go easy in our life.
எதையும் ஏற்றுக்கொள்கிற பக்குவத்துக்குள் கடந்து வந்துவிட முடியும்.
We can have a mind who can accept anything that comes in our life.
எதையும் சாதிக்க முடியும்.
We can able to accomplish also.
தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ள
When we started to observe God's law, let us surrender today.
நம்ம ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாகவே அதிலே மகிமையை பார்க்க முடியும்.
Surely we can able to see a glory in that.
அற்புதங்களை செய்ய தேவன் விரும்புகிறார்.
God is happy to do a miracle for that.
அன்பு கூறுவது மூலமாக
Because you are loving God,
பிதாவாகிய தேவன் குமாரனை உலகத்துக்கு அனுப்பினார்.
Father God, He sent His Son into this world.
இந்த மாதம் தேவன் அனுப்பப்பட்ட ஒரு விசேஷமான மாதம்.
In, in this month of December, it is very special because the birth of Jesus has been revealed.
இந்த உலகத்தில் தேவன் பிறந்த ஒரு மாதமாய் இருக்கிறது.
God born in this month.
எந்த நேரம் எந்த நாள் என்று சொல்லப்படாவிட்டாலும் கூட
As the Bible never says which date and which month, he why he born into the, that is true.
அவர் பிறந்தது உண்மை. எதற்கு பிறந்தார்?
For what reason he born in this earth?
அன்பை வெளிப்படுத்த பிறந்தார்.
He want to express his love towards you.
அன்பை நமக்குள் ஊற்ற பிறந்தார்.
If in our hearts we have to experience God's love, he is born.
அவர் அன்பை பிரதிபலிக்க நம்மை தெரிந்து கொண்டார்.
He has shown his love towards his birth.
இந்த மாதமாவது அவருடைய அன்பை பிரதிபலிக்க என்னென்ன வழி இருக்கிறதோ அந்த வழியில் செல்வோம்.
In this month also, let us express his love. What are the ways are there? We'll walk in that way.
அந்த வழியிலே நாம் செல்வது மாத்திரமல்ல,
Not only walking in that way,
அந்த காரியங்களை நாம் செயல்படுத்த நாம் ஒப்புக் கொடுப்போம்.
we shall observe and do the things which God is pleased.
எதுவும் பாரமானதல்ல.
Nothing is too hard for that.
நாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதினால் நஷ்டப்பட்டு போவதும் கிடையாது,
We are not going to face any loss by giving to others.
கஷ்டப்பட முடியாது.
We are not going to face that.
அன்பின் நிமித்தமாக தேவன் ஆசீர்வதிக்க முடிய விரும்புகிறார்.
We are going to do in love. God is happy to bless you today.
தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போமா?
Let us look to God's presence today.
அன்பின் ஆண்டவரே, உம் பிரசன்னத்தை நாளுக்கு நாள் அதிகமாய் உணர்கிறோம் அப்பா.
Dear Father, we are experiencing your presence day to day in life more and more.
எங்கள் வாழ்க்கையில் பல போராட்டம் வந்தாலும் கூட
We may face many problems in our life,
உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆறுதல் படுத்துகிறது,
but your presence is a comfort to our heart.
தைரியப்படுத்துகிறது, உற்சாகப்படுத்துகிறது.
It is giving a courage to us. It is encouraging us.
எங்களுக்குள்ளாக உயிர்ப்பிப்பை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா.
You are Making a life filled in our hearts.
ரீகபல சந்தர பல பல.
Thank you, Lord.
ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர உணர உணர
When we experience your presence in our life,
எங்கள் சரீரத்தில் இருக்கிற அநேக பலவீனங்கள் விலகுவதை பார்க்கிறோம் தகப்பனே.
I am believing all the sickness moving from my body.
விலகுவதை பார்க்கிறோம்.
I am seeing it, Lord.
இப்போதே பார்க்கிறோம் என்று சொல்லுங்கள்.
Right now I am seeing it. Say this.
இந்த நேரம் ஒரு விசேஷ வல்லமை இறங்குவதை உணருங்கள்.
Believe there is a special touch is on you.
தேவனுடைய பிரசன்னத்தினால் உங்களுடைய சரீரத்துக்குள் இருக்கிற பலவீனம் கடந்து போவதை உணருங்கள்.
By the presence of God, that sickness has been moving from your body.
பலப்படுத்துவதை உணருங்கள்.
Believe God is strengthening this time.
நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் கர்த்தாவே.
We are thankful to God.
நீ நெருங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம்.
Thank you for coming near us, Lord.
தூரத்திலிருந்து அறிகிறவர் மாத்திரமல்ல, நெருங்கி வந்து எங்கள் நெருக்கங்களை மாற்றி,
Not only you are known them from far, you are coming near to us. You are removing that uh, situations, changing that sorrowful scene.
எங்கள் வேதனைகளை மாற்றி, எங்களுக்கு சுகத்தை கொடுத்து இந்த மாதம் முழுமையை நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
Thank you for healing us. Thank you for going to bless us this month.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
In Jesus' name I pray. God bless you.